இருக்கீங்களா? அவர் நேற்று ஃபோன் பண்ணீங்க, ரொம்ப முக்கியமானது பேசணுங்க.
நல்லா ஆமாம்.
அதனால வரப்ப இந்த ஜாமான்லாம் வாங்கிட்டு வருவோம். ஜாமான் இந்த மாசத்துக்கு தேவையான ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு, அரிசி ஜாமான் எல்லாமே உள்ள இருக்கு.
அதான் பாப்பாவை வந்து ஒரு பையன் வந்து நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு வந்தாப்புல.
யார் நம்ம பாப்பாவையா?
ஆமா.
சந்தோஷம். ஆ
அது பையன் விசாரிச்சு பார்த்தேன், நல்ல பையனா தான் இருந்துச்சு.
ஆ
எனக்கு அப்புறம் அந்த பிள்ளைங்களை பார்த்துக்கிறதுக்கு வேற யாரும் இல்லை.
ஆமா. ஆ
எனக்கு கை கால் நல்ல சுகத்தோட கடவுள் ஒரு பையனை எனக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறாருன்னு அந்த ஒரு சந்தோஷத்துல சரி அப்படின்னு சொல்லி அந்த பையனை விசாரிச்சதுல நல்ல பையனா இருக்கு.
சந்தோஷம். ம் ம்
அம்மா எதுவுமே வேணாம், கட்டின ட்ரெஸ்ஸோட எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க, நான் நல்லபடியா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாப்புல.
ம் ம் ம்
சரின்னு சொல்லிட்டேன். கல்யாணம் வச்சுட்டேன்.
பையனை பத்தி நல்லா விசாரிச்சிங்களா?
நல்லா விசாரிச்சேன்ப்பா, நல்ல பையன்.
நம்ம பாப்பா கல்யாணம் பண்ணிக்க சம்மதங்கிறாரா?
சம்மதம் பார்த்துட்டு நான் எல்லா விவரத்தையும் சொல்லிட்டேன்.
ஆ
தம்பி மாசம் இவ்வளோ நான் மாத்திரை மருந்து கொடுத்துட்டு இருக்கேன், 8 வருஷமா நான் மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்கேன் பாப்பாவுக்கு, இப்படி இருக்குப்பா, மேரேஜ் பண்ணா சரியாயிரும்னு டாக்டர் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம் ம் ஆ ஏன்னா பிறவிலே இருந்தாதான் கஷ்டம். இது வந்து ஆ
இது இடையில வந்தது தானேப்பா அப்படின்னு சொல்லி 10 வருஷமா ஆகுது பாப்பாவுக்கு இப்படி வந்து.
மனநிலை இதாகி ஆ ம்
ஆமா, அந்த மாதிரி வந்து அப்புறம் நான் சொன்னேன், சரிங்கம்மா அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேங்கம்மா.
எல்லாம் நல்லா விசாரிச்சுட்டீங்க.
நல்லா விசாரிச்சுட்டேன்.
அவங்க குடும்பத்துல எல்லாம்
அவங்க குடும்பத்துல வந்து அவங்க அம்மா அப்பா கிடையாது, அந்த பையனுக்கு யாருமே இல்லை.
ஆ
தனியாக தான் ரூம் எடுத்து தங்கிட்டு இருக்காப்புல, ஜவுளி கடையில வேலை பார்த்துட்டு இருக்கிறாப்புல.
நல்ல பையனா இருக்காரு.
நல்ல பையன். பள்ளிவாசல் மூலியமா இப்ப விசாரிச்சேன்.
ஆ
அவங்களும் சொன்னாங்க, இந்த பையன் பள்ளிவாசல்ல எல்லாம் தொழுக வருவாப்புல, எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, அந்த வேலையெல்லாம் பள்ளிவாசல்லையும் சுத்தம் பண்ற வேலையெல்லாம் செய்வாப்புல, நல்ல பையமா கொடுங்கம்மான்னு சொல்லிட்டு பள்ளிவாசல்லையும் சொன்னாங்க.
ம் ம் எல்லாம் விசாரிச்சிட்டீங்க.
நல்லா விசாரிச்சுட்டு எனக்கு சம்மதம்.
உங்களுக்கு பரிபூர்ண சம்மதம் தானே? சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல, இப்படி இந்த பையன் வந்து இது மாதிரி ஏத்துக்கிட்டு செய்யறது பெரிய விஷயம் தான்.
கண்டிப்பா ஒரு ஏத்துக்கிறதுன்னு ஒரு பெரிய விஷயம்ப்பா. எனக்கு ஒரு புள்ள, எனக்கு ஒரு வீட்டுக்கு.
ம்
அதே மாதிரி அந்த பையன் என்ன சொல்றாப்புல, எனக்கு அம்மா அப்பா கிடையாது, என்னை உங்க வீட்டுல ஒரு பிள்ளையா ஏத்துக்கங்கம்மா, நான் உங்க குடும்பத்தை பாத்துக்கிறேன்.
ம் ம்
பொண்ணுக்கு வந்து ஒரு ஒரு சமைக்க தெரியாது, ஒன்றும் இது விவரம் தெரியாது, என் கூடவே இருங்கப்பான்னு.
ம் ம் ம்
சரிங்கம்மா, நான் உங்களோடய இருந்துக்கிறேங்கம்மா, யாரும் இல்லை, உங்க பிள்ளையோட 2 பிள்ளையோட 3வது பிள்ளைய ஏத்துக்கோங்கம்மா, எனக்கு அம்மாவா நீங்க இருங்க.
அவருக்கு யாரும் இல்லாதனால பிரச்சனை இல்லை. ம்
மொத்தம் ஒண்ணுமே வருமானம் இல்லையே, நம்ம சம்பாதிக்கிறது சாப்பிடுறது இந்த மாதிரி இதுக்கு தானே இருக்கு அப்படின்னு மனக்குழப்பத்திலே இருந்தேன். அப்புறம் என் ஃப்ரெண்டெல்லாம் விசாரிச்சேன். அவங்க சொன்னாங்க, நல்ல ஒரு இது வரும்போது முடிச்சு வச்சிடலாம், உனக்கு அப்புறம் அந்த பிள்ளைங்களை பாத்துக்கிறதுக்கு ஆளுன்னு ஒருத்தர் வேணும், அந்த குடும்பத்துக்கு வேணும்.
ம் ம் கண்டிப்பா நான் இருக்கேன், அம்மா இருக்காங்க, எல்லாம் நல்லபடியா சந்தோஷமா அவங்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ நம்ம செஞ்சு அனுப்புவோம்.
நான் அதனாலதான் உங்களுக்கு முதல்ல உங்களுக்கு தெரியப்படுத்தினேன்.
என்ன கல்யாணம் வைக்கலாம்னு ஒரு முடிவு.
கல்யாணம் தம்பி 22ஆம் தேதி வச்சிருக்கிறேன்.
சரி.
அதாவது முக்கியமா உள்ளவங்க பெருசாலாம் செய்யற அளவுக்கு என்கிட்ட வசதி கிடையாது.
ம்
ஆனால் நாகூர் பள்ளிவாசல் தர்காவில் போய் கல்யாணம் பண்ணி கூட்டு வரலான்னு இருக்கேன்.
ம் சரி,
21ஆம் தேதி காலையில கிளம்பிடுவேன், 22ஆம் தேதி கல்யாணம்.
சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம். சந்தோஷமான விஷயம் சொல்லுங்க. நீங்க தைரியமா என்ன மூவ் பண்ணுமோ மூவ் பண்ணுங்க.
சரிங்கப்பா.
என் தரப்புல இருந்து உங்களுக்கு என்ன உதவி நீங்க கேட்குறீங்களோ கண்டிப்பா உங்களுக்கு வந்து சேரும்.
சரி, உண்மையிலே எனக்கு தைரியம் வந்துருச்சுங்கப்பா, எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துருச்சு.
ம் நீங்க நீங்க வந்து ஒரு வார்த்தை, நீங்க பையன் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல தங்கச்சிக்கு என்ன
நான் என் பிள்ளைங்கிறத நினைச்சு நம்பிதாப்பா உங்கள்கிட்ட, எனக்கு வேற புள்ள கிடையாது.
இந்த மாதிரி நல்ல ஒரு விஷயம் நடக்க போது நீங்க இன்னும் தைரியமா இருக்கணும். நல்லபடியா அவளையும் நல்லா பார்த்து அவளுக்கு நல்ல அறிவுரை சொல்லி இன்னும் நல்லபடியா மாத்துங்க. இவ்வளவு தூரம் கடவுள் வந்து உங்களை நல்லா வந்து கொடுத்ததே பெரிய விஷயம். அது நல்ல வகையில நம்ம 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 கடமையில இருந்து எதை செய்யணுமோ செஞ்சிருவோம்.
அதுதான்.
அதனால நீங்க மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, தைரியமா இருங்க. வாடகையும் கையில வச்சுக்கோங்க, வாடகை கொடுத்துருங்க.
சரிங்கப்பா.
இது ஆட்டோமேட்டிக்கா இது நடக்கட்டும். அந்த பணம் உங்களுக்கு என்னவோ நீங்க எனக்கு எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி சொல்லுங்க, நான் உங்களுக்கு இது பண்றேன், நீங்க வேலையை பாத்துருங்க.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்க. ஒன்றும் இல்லை, இவங்க அத்தை பையன்கிட்ட போய் சொன்னேன், நீ இந்த மாதிரி வச்சிருக்கேன் தம்பி.
ம்
அவங்க எங்க வீட்டுக்காரர் இருக்கையில அந்த பையன் மேரேஜுக்கு மோதிரம்லாம் கொண்டு போய் போட்டு அப்படி செஞ்சோம் நாங்க.
ம் ம்
இன்னைக்குப்பா அந்த பையன்ட்டு போட்டோ காமிச்சது மாதிரி சரி சரி, இது என்ன பெரிய கல்யாணம் பெருசா செய்றீங்க, சிம்பிளா ஏதாவது ஒண்ணு முடிச்சு விட்டுருங்க.
இந்த நேரம் தான் நிறைய டிஸ்டர்பன்ஸ் வரும், நிறைய குழப்பங்கள் வரும். எதை நினைச்சு கவலைப்படக்கூடாது, தைரியமா இருங்க. எடுத்துட்டீங்க, நல்லபடியா அந்த விஷயத்தை முடிப்போம். பிரதர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். நீங்க எப்படி?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சரி, அதான் அம்மா அந்த சந்தோஷமான விஷயம் சொன்னாங்க. அதான் பாப்பாவை நல்லபடியா பாத்துக்கோங்க. ஏன்னா அவங்க குடும்ப நிலைமை உங்களுக்கே தெரியும்.
நான் எல்லாம் குடும்பம் நாங்கள் எல்லாம் எல்லாம் பத்திரமா இருந்துட்டீங்க, கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்குவேன்.
ஆ ஓகே பிரதர், இந்த ஒரு வார்த்தை போதும், கவலைப்படாதீங்கன்னு சொன்னீங்களா, அந்த ஒரு வார்த்தை போதும். நல்லபடியா பாத்துக்கோங்க, வேற ஒண்ணும் இல்லை பிரதர், அதுக்கு தான் அடிச்சேன். சந்தோஷமான விஷயம் பிரதர், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. All the best brother.
Okay, thank you.
Thank you, thank you brother.
இது ஒன்றும் யாருக்கும் சொல்ல இல்லாமல் நான் சொந்தம் இல்லாமல் தங்க தங்கமாக வச்சுக்குவேன் நான். கவலைப்படாதீங்க.
ஐயோ, அந்த ஒரு வார்த்தை போதும், அந்த தங்கம் தங்கமா வச்சுக்கிட்டீங்களா அது போதும். ஏன்னா உங்களுக்கு தெரியும் அவங்க குடும்ப நிலைமை. நீங்க ஒரு பையனா இருந்து பாத்துக்கோங்க, அவ்வளவுதான்.
ஓகே.
கண்டிப்பா brother. Thank you brother, thank you brother.
தம்பி சொல்லுங்கப்பா.
மாமி, மாமி, எந்த ஊர் மாமி?
எங்க ஊருதான்ப்பா, சொந்தக்காரங்க தான், என் புள்ளதான்ப்பா.
அப்படியா, சரி சரி. அது எப்போ வருவாரு? பார்க்கணும், அவர் சும்மா பார்க்கணும்.
வர சொல்லுங்க எப்போனாலும்.
எப்ப வேணாலும் வரலாம், பார்க்கலாம்.
நல்லபடியா கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கணும், சரியா? வீட்டுக்கார் பேர் என்ன? யூசுப்.
யூசுப்.
யூசுஃபா? கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருப்பியா? யாரை பாத்துக்குவ?
ரொம்ப சரசமாக பார்த்து.
அண்ணனை யார் பாத்துக்குவா? நீ கல்யாணம் பண்ணி பண்ணா அண்ணனை யார் பாத்துக்குவா?
நான் தான் நான் தான்.
நீ பாத்துக்குவல்ல? கல்யாணம் பண்ணிட்டு அண்ணனையும் பாத்துக்கணும். அம்மாவை யார் பாத்துக்குவா?
ஆ,
அம்மாவை
பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
பாத்துக்குவியா? சரி, நல்லபடியா எங்கேயும் போகாம அம்மா அண்ணனையும் நீ தான் பக்கத்துல இருந்து பாத்துக்கணும், சரியா? உங்க வீட்டுக்கார் வரப்போறாருல, கல்யாணம் பண்ண போறல, அவர்ட்டையும் சொல்லி அம்மாவையும் அண்ணனையும் விட்டுறக்கூடாது என்னைக்கும், சரியா? பாத்துக்கோல்ல? நீ நல்ல பிள்ளையா கெட்ட பிள்ளையா?
ம், நல்ல பிள்ளை.
நல்ல பிள்ளை தானே, பாத்துக்கணும் இதே மாதிரி, சரியா?
எனக்கு துணையா எனக்கு ஆதரவா இருக்கிறது நீங்க தான், என் மூத்த புள்ள.
சந்தோஷமா? தங்கச்சி கல்யாணமா? நீங்களும் வந்தா பேசணும் மாப்பிள்ளைட்ட. ஏன்னா அம்மாவுக்கும் எனக்கும் உங்களை விட்டா யாரும் கிடையாது.
நீங்க தான் கடைசி வரைக்கும் எங்களை எல்லாரையும் பாத்துக்கணும்னு சொல்லிடணும். சரியா? சொல்லுவீங்கல்ல? நான் பாத்துக்கிறேன். சரியா? செலவை பத்திலாம் யோசிக்க வேணாம், தைரியமா இருங்க, பாத்துக்கலாம். போயிட்டு வரட்டுமா? நல்லபடியா பாருங்க. எல்லா ஏற்பாடும் ஒரு வாரத்துக்குள்ள உங்களுக்கு எல்லாமே பண்ணி உங்களுக்கு எல்லாமே முடிச்சு கொடுத்துறேன்.
சரிங்கப்பா. சரிங்க.
தைரியமா வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க.
சரிங்கப்பா.
அவர் வரேன் இருக்கார்ல, நேர்ல வந்து பாத்துறேன். நானும் ஒரு தடவை வந்து பார்த்துட்டு என்னங்கிற பேசி எல்லாத்தையும் கலந்து ஆலோசிச்சுக்கலாம்.
சரிங்கப்பா, வாங்கப்பா. ஆ சரி.
சரியா?
சரிங்கப்பா, சரி.
போயிட்டு வரட்டுமா?